எம்முடைய வணக்கம். இது எம்முடைய வலையொலி. அனைத்து தாய் தமிழ் உறவுகளும் தமிழர்களும் கவிதை விரும்பிகளும் என்னுடைய வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடரும்படியும் உங்களுடைய ஆதரவினையும் அன்பையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்பின் சொந்தங்களுக்கு எம்முடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஏழாம் நாள் இயற்றிய கவிதை உங்களுக்காக. இதய வாசலில். என் இதய வாசலில் வாசம் வீசிட வண்ண வண்ணப்பு கோலமிட்டாய். என் விழித்திரையில் விலகாமல் நீ வீற்றிருக்கிறாய். என் கவிவானில் ஏழிசையாய் எக்காலமிட்டு மகிழ்கின்றாய். இசையின் பேரின்பமாய் என்னுடைய நித்திய கல்யாணியாய் இணைபிரியா தோழியுமாய் எந்நாளும் நீ இன்பமூட்ட நான் சரண் புகுவேன் நின் இதய தேசத்தில் மகிழ்வோடு. என்னவள் தளிர்மேனி ஏதேன் தோற்றமன்றோ? என் இன்பம் யாவின் பிறப்பிடமும் அவளே. ஈருடல் ஓருயிராய் ஒன்றாகி இயங்கும் வேலை இன்பம் வெள்ளம் போல் ஆர்ப்பரிக்கும் நீரோடை நிலம் கிழிக்கும் நின் விழிகளோ என் இதயம் கிழிக்கும். வெள்ளம் போல் ஆர்ப்பரிக்கும் நீரோடை நிலங்கிழிக்கும் நின் விழிகளோ என் இதயம் கிழிக்கும். வேல்விழி அழகுடையாள் வேங்குழல் இசை மொழியால், வேல்விழி அழகுடையாள் வேங்கிழ வேங்குழல் இசை மொழியால் வேங்கைகளை வேட்டையாடும் வேடுவன் மகளோ ல கோமகளோ வேடமில்லா மனமுடையாள். வெற்றி மகள் இவளின் இளவல் வெட்கம் கொண்ட நிறைமதி வெட்டும் மின்னல் பார்வையால் வென்று முடிப்பால் எவரையும், வெட்டும் மின்னல் பார்வையால் வென்று முடிப்பால் எவரையும். பூவின் நறுமணம் கொண்டவளே பூக்களும் உன் பொலிவில் ஏங்குதே. பூவின் நறுமணம் கொண்டவளே பூக்களும் உன் பொலிவில் ஏங்குதே. பூவை உன்னையே கண்கள் நோக்குதே, பூரித்து உன்னை தனதாக்குதே உள்ளம். தினம் பூரித்து உன்னை தனதாக்குதே உள்ளம். பூவிதழ் வருடும் பொன் மகுடமே உன்னிதழ் வருட நான் வரவா? நீயும் நானும் கூடி வாழ்தலைச் சீர் இருவரும் தொடர்வண்டி தடம்போல் விலகியே வாழ்தல் பெருந்துன்பமடி. இன்சுவை தேடி வரும் வண்டினம் போலே நாளும் உன்னை நாடி வருவேனே. தேடி வரும் தென்றலை நீ தழுவாமல் போவாயோ? தித்திக்கும் தேனமுதை நான் பருகாமல் போவேனோ? தேடி வரும் தென்றலை நீ தழுவாமல் போவாயோ? தித்திக்கும் தேனமுதை நான் பருகாமல் போவேனோ? கொடியாய் என்னில் பாவை நீ படர பார்த்தன் நான் பரமபக்தனாய் உன்னிடம். பூசை புனஸ்காரங்கள் நித்திய சரணின்பம் யாவும் உண்டல்லவா அங்கே எப்பொழுதும். இவை யாவும் உண்டல்லவா அங்கே எப்பொழுதும். நன்றி, வணக்கம். கவிஞர் இரா கதிரேசன்.